ஜெய் ஸ்ரீராம். ஆயிரம் முறை அசிங்கப்படுத்தினாலும் திமுகவை விட்டு வெளியேற முடியாமல் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் தவிர்ப்பதற்கு காரணம் என்ன? பட்டியலின சமுதாய மக்களின் ஆதரவை பெற முடியாமல் போய்விட்டதே, அதனால திமுகவின் தொங்கு சதையாகவே இறுதி வரை வாழ்ந்து விடலாம் என்ற முடிவா? அல்லது விசிக நிர்வாகிகளின் குற்ற பின்னணியை எடுத்து நடவடிக்கை எடுத்துவிடும் திமுக என்ற பயமா? அல்லது இஸ்லாமிய கிறிஸ்தவ மிஷனரிகளின் அழுத்தமா? அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் நின்றுவிடும் என்கின்ற பயமா? இனிமேலாவது அம்பேத்கர் அவர்கள் வழியிலே பட்டியலின சமுதாய மக்களுக்காக உண்மையாக அரசியல் பயணம் செய்வாரா, இல்லை மீண்டும் இதே பாதையை தொடருவாரா? விசிக நிர்வாகிகள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பார்க்கக்கூடிய பொதுமக்களாகிய நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமாவளவன் அண்ணன் அவர்களின் அரசியல் பயணம் அம்பேத்கர் பாதையா அல்லது அடிமை பாதையா? நன்றி, வணக்கம், வந்தே மாதரம்.